கூட சந்தோஷமா இருக்காங்களா ஒரு சர்வையின்படி பத்துல ஏழு பெண்கள் அவங்க பார்ட்னருடன் சோர்வு கான்ஃபிடன்ஸ் குறைபாடு வயதாக இயலாமை சதவீதம் ஆண்கள் என்னன்னா தங்களுடைய பலகீனத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க இது நாளான பிறகு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுது உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனை இருக்குன்னா கவலைப்பட வேண்டாம் முப்பத்தைந்து வயதுள்ள ஆண்கள் ஐம்பது வயதுடைய ஆண்களுக்காக பாதுகாப்பான இயற்கையான ஆயுர்வேத ஃபார்முலா இருக்கு லிவ் மஸ்டாங் இது இயற்கை மூலிகையான முலாண்டோ அஸ்வகந்தா ஷீலாஜித் காஞ்ச் பீச் கோக்ஷிரா மற்றும் சஃபீர் முசிலி கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கு இது இங்கிலீஷ் மருந்து போல தலைவலி பிபி ஸ்பை ஆங்ஸை டிபெண்டன்சியான ஏற்படுத்தாது ஏன்னா இதுல இருக்கு அஸ்வகந்தா இது மன அழுத்தத்தால் ஏற்படும் பலகீனம் போன்ற பிரச்சனையை ஏற்பட வைக்காது பீச் ஆண்களின் செயல்திறன் சக்தியை அதிகரிக்க உதவுது கோக்ஷுரா ஹார்மோன்ஸ பேலன்ஸ் செய்யவும் விதாரி கந்த் எனர்ஜி லெவல அதிகரிக்கவும் உதவுது அகர்கரா ஸ்டாமினா லெவல் மற்றும் கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும் பாட்டை நீக்குவதில் சிறந்ததாகவும் இருக்கு இந்த ப்ராடக்டை சிறப்பாக்குகிறது இதில் உள்ள ஆப்பிரிக்க மூலிகை முலாண்டோ இதை தவறாம எடுத்துக்கிட்டா சக்தி தாங்கும் திறன் மற்றும் விருப்பத்தை அதிகமாக்க உதவி செய்யுது இது சோர்வு பலகீனத்தை நீக்கி உறவுல புதிய ஆற்றலை நிரப்புவதுல உதவி புரியுது இது கிளினிக்கலி டெஸ்டட் ஆகும் பயன்படுத்த பாதுகாப்பானது தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி உணவுக்கு பிறகு லிவ் முஸ்டாங்கின் ஒரு கேப்சியூல பாலுடன் எடுத்துக்கணும் சிறப்பான ரிசல்ட்டுக்கு குறைஞ்சது ஏழு நாட்கள் பயன்படுத்துங்க இதனாச்சு உங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களிலேயே தெரியும் உங்க பார்ட்னரை இன்னும் காத்திருக்க வைக்காதீங்க இன்று லிவ் முஸ்டாங்க ஆர்டர் பண்ணுங்க முதல் முறை போன்ற அனுபவத்தை பெறுங்க மேலும் விவரங்களுக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்க உங்க பிரச்சனைக்கு ஏற்றவாறு ஆயுர்வேத எக்ஸ்பர்ட்ஸின் ஆலோசனை பெறுங்க